எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி காத்திருக்கா, இல்லை இன்ப அதிர்ச்சியா, இல்லை வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஷாக்கா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விசித்ரா அவர்கள் இன்னைக்கு தினேஷ் வந்து கால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டு முட்டி வந்து வீங்கி போயிடுச்சு. ஸோ அதை வைத்து கிண்டல் அடித்து சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் ரெண்டு டாபிக்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் இந்த ரெட் கார்பெட் அப்படின்ற மாதிரி ஹாட் ஸ்டாரில் ஒன்று கொடுத்துருந்தாங்க கரெக்டாக ஃபேன் ஜோனில். அதில் அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் மாயாவுக்கும் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருந்தது அப்படிங்கிறது தான். அது வந்து நடத்தவே படலை. ஆனால் மாயாவுக்கு ஓட்ஸ் வந்து ரைஸ் ஆகணும், அவங்களுடைய ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபன்னு தான், சரியா? ஸோ ஹாட் ஸ்டாரில் ஃபேன் ஜோனில் அந்த கேள்வி கேட்கப்படுது, இன்விசிபிளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டது. அதை மாயா வந்து கொடுத்த உடனே வேறு லெவலில் அவங்களுடைய எஃபர்ட்டை போட்டு இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா ஃபன்னாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. செம்ம பக்காவாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த கதாபாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஏன் இவங்களை சார்ந்து அந்த போட்டிகள் வைக்கப்பட்ட போல் மட்டும் இங்கே வந்து நமக்கு காட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அர்ச்சனாவுக்கு இருந்தது காணோம், அது என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போயே இதை கட் பண்ணுறாங்க, ரெட் கார்பெட் எப்போ வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி, அது எப்பயோ கேட்கப்பட்ட கேள்வி வேறு. ஸோ மேபி வருமா வராதா அப்படிங்கிறது தெரியல. இது ஒன்று. அடுத்து இந்த வாரம் பதினாலாவது வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வாரம் சேவ் பண்ணுறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு உண்மை சம்பவம். ஸோ இந்த சம்பவத்தில் இப்போது மாயா பதிலாக சேவ் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இப்போ இன்கேஸ் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ ஷேட் ஆயிரும் ட்ரீம்ஸே. ஸோ யார் ஃபஸ்ட்டு சேவ் அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்றதுனால இந்த வாரம் முதல் சேவ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டணும், இவ்வளோ அதிர்ச்சிகள் தாண்டணும். அப்படி இருந்தும் அந்த அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சியா இல்லை பேரதிர்ச்சியா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போக போக தான் நமக்கு வந்து புலப்படும், சரிங்களா? ஸோ அதுதான் சொல்ல வந்தேன். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா full and full Maya Archana கூட இருந்து அர்ச்சனா கூட எல்லாம் பண்ணி ஸோ லைம் லைட் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட்லேயும் வந்து அவங்களுடைய இதுதான் வந்து காட்டப்படும். ஸோ ஆக்சுவலாக அவங்களுக்கான அந்த ஓட்ஸ் வந்து ஏறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது விஜய் டிவி வந்து பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் நான் சொன்ன அர்ச்சனாவுடைய ரசிகர்கள்லாம் வந்து கொஞ்சம் ஏமாந்துருவாங்க, அதனால் நான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன். ஸோ பதினாலு வாரம் இந்த வாரம் சனிக்கிழமை ரிசல்ட் வந்து தெரிஞ்சிருங்க. ஸோ ஒரி பண்ணிக்காதீங்க, கண்டிப்பாக நல்ல செய்தியாக வந்து சொல்கிறேன். யார் ஃபஸ்ட்டு சேவதோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறது தான். அடுத்து விசித்ரா, இவங்களுடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாள் பட நாள் பட என்னடா இது இவ்வளோ கேவலமாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி போகுது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் அந்த கண்ணாடி இடித்து நிக்சன் உள்ளே போவான். அப்போ காலில் வந்து ஸ்டிச்சஸ்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ இப்போ முன்னாடி முதுகுலாம் அடிபட்டிருக்கும். அப்போ சொல்லுவாங்க காலில் தையல் போட்டாங்கன்னு சொல்லி கூல் சுரேஷ் சொல்லுவாங்க. சிரிப்பாங்க, சிரிச்சுட்டு போடட்டும் அப்படிம்பாங்க. இந்த கூல் சுரேஷ் சொல்லுவார், என்னம்மா நீ ஒருத்தங்க அடிபட்டிருக்கு இங்கே போய் நீ வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னொடனே, இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹே ஹேன்னு சிரிப்பாங்க.
ஸோ அதே மாதிரி இன்றைக்கி தினேஷ் வந்து ஒரு மூணு இது ஏறுவார், சும்மா ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி அவருக்கு நேரம் தெரியல பாருங்கள், காமெடி பண்ணிக்கிட்டு ஆ சும்மா உட்காந்துட்டு இருக்க வேண்டியதானே, சரியா? இப்போ அவர் வந்து அப்படி அடிபட்டனால இந்த காசிப் பேசுறது குறையுது. ஸோ அவருக்கு அது ப்ளஸ் பாயிண்ட் தான் எனக்கு அடிபட்டது நான் பார்க்குறேன். சரி, எல்லாரும் சும்மா உட்காந்துக்கிட்டு அதை எடுக்கலையா, பெட்டி எடுக்கலையா, அதை எடுக்கலையா, இதை எடுக்கலையான்னு சொல்லி என்னத்தையாவது புலம்பிகிட்டு இருப்பார். அது சும்மாவே படுத்து கிடந்து தூங்கிட்டு கிடக்கலாம் ரெண்டு நாள் ஜாலியாக அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவர் விழுந்துட்டு இருக்காருல்ல, விழுகிறப்ப அங்கேருந்து சிரிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணுறது, விசித்ரா வந்து இது பண்ணிகிட்டே இருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ தடவை சொன்னாலும் சரி புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மனப்பக்குவம் இல்லை. கமல் சார் சொல்லியும் பர்சனல் பற்றி பேசாதன்னு சொல்லிட்டு போன அன்னைக்கு நைட்டே உட்காந்து மாயா கிட்டேயும் பூர்ணிமா கிட்டேயும் பல பல குழ குழன்னு பேசி நய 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 நயன்னு பேசி அவங்களுடைய வெற்றி வாய்ப்புன்னு ஒன்று இருந்துச்சு விசித்ராவுக்கு. இது அப்படியே அதை கன்வெர்ட் பண்ணிட்டாங்க இந்த ஒரு வாரத்தில். கரெக்டாக இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டாப்பில் தான் இருந்திருப்பாங்க. பட் அதை வந்து அவங்க செய்ய தவறிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக நமக்கால பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப கேவலமான வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம விசித்ரா. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு.